Welcome to Tamil Theni. Yusuf நபியும் கர்ணனும் ஒருத்தர் தான் அப்படின்னு சொல்லி நம்ம வீடியோ போட்டிருந்தோம்ங்க. அது யாருமே வந்து ஒத்துக்கறல. ஆனால் இன்னும் கொஞ்சம் தெளிவாக நான் உங்ககிட்ட சொல்லலாம் அப்படின்றதுக்காக தான் யூசுப் நபியும் கர்ணனும் ஒருத்தன்றதை மீண்டும் ஒரு காணொலியாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ ரெண்டு பேர்த்தோடைய பிறப்பு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த கர்ணன் வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவானுக்கு குந்தி தேவிக்கு பிறக்கிறாங்க. குந்தி தேவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகாமையவும் துர்வாச முனிவருக்கு வந்து அவங்க பணிவிடை செஞ்சதுனால அவங்க வரம் தர்றாங்க. அந்த வரத்தை சோதிச்சு பார்க்கும்போது அவங்க சூரியனை நினச்சி வேண்டுறப்ப அந்த சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா கவச குண்டலத்தோட ஒரு குழந்தைய அந்த குந்தி தேவிக்கு கொடுத்துட்றாங்க. கற்புல வந்து எந்தவித மாறுதலும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய கொடுத்துட்றாங்க. இருந்தாலுமே அந்த குந்தி தேவி பயந்துக்கிட்டு என்ன பண்ணிடுறாங்க, கல்யாணம் முடிக்காமையே குழந்தை பெற்றுட்டோம் அப்படின்னு சொன்னால் ஊர் உலகம்லாம் என்ன சொல்லும் அப்படின்றதுக்காக அந்த குழந்தைய வந்து ஒரு கூடையில வச்சு ஒரு ஆத்துல விட்டுறாங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா கர்ணனுடைய பிறப்பு. அதே மாதிரி யூசுப் நபியோட பிறப்பு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா யூசுப் நபியோட தந்தையான யாக்கூப் நபிக்கு ரெண்டு மனைவிகள் இருந்தாங்க. அதுல முதல் மனைவிக்கு பிறந்தவங்க பத்து பேர், ரெண்டாவது மனைவிக்கு பிறந்தவங்க ரெண்டு பேர். அதுல ஒருத்தர் மூத்தவர் தான் யூசுப் நபி. இந்த யூசுப் நபி பிறக்கும்போது அவங்க அம்மா வந்து கொஞ்ச நாள்லேயும் ராக்கேல்னு சொல்லக்கூடியவங்க இறந்து போயிடுறாங்க. அதன் காரணத்தினால வந்து பார்த்தீங்கன்னா யூசுப் நபி மேலே யாக்கூப் நபி ரொம்பவுமே அக்கறை காட்டி வளர்த்துட்டு வர்றாரு. இது வந்து அந்த முதல் மனைவிக்கு இருக்கக்கூடிய அந்த பத்து குழந்தைகளுக்குமே பிடிக்கிறது. என்ன, அப்பா வந்து யூசுப் கிட்ட மட்டுமே இவ்வளவு பாசமாக அக்கறையாக நடந்துக்கிறாரு, நாளைக்கு அந்த அவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஆட்டு செல்வங்கள் அவர்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே யூசுப் நபிக்கு தான் கொடுப்பாரு, அதனால் நம்மளெல்லாம் லூஸில் விட்டுருவாரு, என்ன பண்ணுறது அதனால் அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிக்கும். ஒரு நாள் வந்து அவங்க அப்பா கிட்ட, தம்பி எங்கள் கூட விளையாட அனுப்புங்க, நான் உங்களுக்கு தேவையான பழத்தெல்லாம் பறித்து கொடுத்துட்டு அவர் நான் வந்து விளையாட சொல்லிட்டு நாங்கள் கூப்பிட்டு வரோம் அப்படின்னு சொல்லி. அப்போ யாக்கூப் நபி என்ன சொல்லிடுறாரு அப்படின்னு சொன்னால், இல்லை இல்லை அப்படி ஒரு வேளை அவங்க கூட அனுப்பிச்சு வச்சிட்டேன்னா ஏதாவது ஓனாய் கீனாய் கடிச்சு வச்சிருச்சுன்னா யூசுப் நபிக்கு ரொம்ப கஷ்டமாயிரும், அதனால வேணாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் நாங்கள் இத்தனை பேர் இருக்கிற போது அந்த ஓனாய் கடிச்சு தின்றுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கொண்டு போய் கூட்டு போகிறாங்க. கூட்டு போயிட்டு எல்லா பக்கமும் அவங்க ப பழத்தெல்லாம் பறித்து சாப்பிட்றம்போது அப்போ அந்த சிந்தனைகள் வருது, இப்படி யூசுப் நபி மேலே மட்டுமே இருக்காரே, அதனால் அவரை கொல்றதுக்கு முடிவு பண்ணிடுறாங்க. அப்படி கொல்றதுக்கு முடிவு பண்ணி எல்லாரும் கலந்து ஆலோசிக்கும் போது அதெல்லாம் கொல்லக்கூடாது, அது தப்பாகி போயிடும், நம்ம கொல்லாமல் ஏதாவது ஒரு கிணத்துக்குள்ளே கூட தூக்கி போட்டுருவோம், அங்கே யாராவது தண்ணி குடிக்க வர்றவங்க தூக்கிட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு யூசுப் நபியை கொண்டு போய் அவங்க அண்ணன்மார்கள்லாம் அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு அண்ணன் மட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப கொடூரமாக அவரை கொல்றதுக்கு முயற்சி பண்ணுறாரு. இப்போ அர்ஜுனன் சொல்லி எடுத்துக்கார் இல்லையா, அர்ஜுனன் எப்படி கர்ணனை வந்து கொல்றதுக்கு எவ்வளோ முனைப்பாக இருக்காரோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அங்கேயுமே யூசுப் நபியை கொல்றதுக்கு ரொம்ப முனைப்பாக இருக்கார். எல்லா சகோதரட்டையும் கேட்டு கிணத்துல வந்து தள்ளி விட்டுறாங்க. கிணத்துல தள்ளி விட்டு கொஞ்சம் தூரமாக போய் நிற்கிறாங்க. அப்போ அவர் கத்திக்கிட்டே இருக்கார். இப்படியே கத்திக்கிட்டே இருந்தால் என்ன பண்ணுறது, அவனை எப்படியா நான் கொண்டுட்டு வந்துடுறேன்னு சொல்லி அப்பயுமே அந்த அர்ஜுனன் என்று சொல்லக்கூடிய அந்த யூசுப் நபி அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா ட்ரை பண்ணுறாரு. அதே நேரத்தில் அந்த பக்கமாக வந்து வழிப்போக்கர்கள் வந்துடுறாங்க.
அந்த வழிப்போக்கர்கள் வந்து யூசுப் நபியை காப்பாற்றிட்டு ஒரு அடிமையாக கொண்டு போயிடுறாங்க. ஸோ இதுதான் இங்கே வந்து யூசுப் நபியோட பிறப்பு. அப்போ ரெண்டு பேர்த்தோடைய பிறப்பும் வந்து பார்த்திங்கன்னா பிறந்ததுக்கு பின்னாடி அந்த குழந்தைய கொண்டு போய் எப்படியாவது எங்கிட்டாவது போட்டு அனுப்பிச்சி விட்டுறாங்க. அங்கே வந்து ஆற்றுல போட்டு விட்டுறாங்க குந்தி தேவி, இங்கே கிணத்துல போட்டுடுறாங்க அவங்க சகோதரர். அதுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கர்ணனை வந்து அதிரதன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தேரோட்டி வந்து எடுத்துகிட்டு போகிறார். அவர் இல்லை வந்து இல்லை இது வளர்க்க ஆரம்பிக்கிறார், பாசமாக அன்பு காட்டி வளர்க்க. அதே போல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா யூசுப் நபியை அந்த எடுத்துகிட்டு போன வழிப்போக்கர்கள் வந்து போத்திபார் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது நம்ம துரியோதனன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த துரியோதனனை தான் போத்திப்பார்னு. அந்த போத்திப்பார்ன்ற ஒருத்தர்கிட்ட கொண்டு போய் நல்ல விலைக்கு வித்துடுறாங்க. அவர் அந்த யூசுப் நபியை வாங்கிட்டு அவருக்கு பணிவிடை செய்கிறது மாதிரி எல்லாமே வச்சுக்கிறாரு. ஸோ ரெண்டு இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசன் கிட்ட, அதாவது அரசன்னு சொல்ல முடியாது, முடிசூட அரசன்னு சொல்லுவாங்க துரியோதனனை. அந்த போத்திப்பார் அப்படின்றது வந்து அந்த ஃபாரோ நாட்டுக்கான அந்த காவலர்களுக்கான ஒரு அரசாட்சியை வந்து பண்ணிக்கிட்டு இருப்பார். அவர் தான் அந்த போத்திப்பார். ரெண்டு பேருமே வந்து ஒரே கான்செப்டில் தான், போத்திப்பார்னு சொல்லக்கூடிய சரி துரியோதனன் சொல்லக்கூடிய ஒரே கான்செப்டில் தான். அதுக்கு மேலே வந்து அஜீஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு மன்னன் இருக்கார், அந்த பாரோவுடைய மன்னன். அப்போ அந்த போத்திப்பார் வந்து யூசுப் நபியை அங்கே வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி துரியோதனன் வந்து இங்கே வச்சு எப்படி வளர்க்குறாருன்னா, இவர் வந்து வில் பயிற்சியெலாம் கற்றுக்கிட்டு வந்துடுறாரு. அது ஒரு பிராமணர் வேஷம் போட்டு ஒரு முனிவர்கிட்ட கேட்டு வந்து அந்த முனிவர் வரம் கொடுக்குற கொடுத்துட்டு சாபமும் கொடுத்துட்றாரு. ஏன்னா ஒரு சூத்திரனுக்கு நான் எப்படி கற்றுக் கொடுக்க முடியுன்றதுனால அவர் பிராமணர் வேஷம் போட்டிருக்கிறாரு. அது தெரிஞ்சு போ அவருக்கு வில்வத்தையும் கற்றுக் கொடுத்துட்டு கடைசி நேரத்தில் அந்த அம்பு வந்து உதவி செய்யாமல் போயிடும் அப்படின்னு சொல்லி ஒரு சாபத்தையும் கொடுத்துட்றாரு. எதனால்? பிராமணர் வேஷம் போட்டு கற்றுக்கிட்டது. அப்போ அவர் வந்து ஒரு அரங்கில் உட்காந்துருக்காங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா அர்ஜுனன் அப்படின்ற சொல்லக்கூடியவர் வந்து வில் வித்தையில் கை தேர்ந்தவர். அவருமே வந்து பார்த்திங்கன்னா அந்த முனிவர்கிட்ட கற்றுக்கிட்டவங்க தான். அதே ஒரே பாடசாலையில் இருந்தவங்க தான். ஆனால் அண்ணன் தம்பி அப்படின்றது தெரியவே தெரியாது. மீனை வச்சு அந்த மீனை வந்து அம்பில் எய்தி அதை கீழே உழுக்கா தட்டணும் அப்படின்னு சொல்லி அப்போ அந்த அம்பை எய்தி அதை உழுக்கா தட்டுற அர்ஜுனர். அங்கே இருக்கிற மக்கள் பூரா ஆரவாரம் பண்ணி, எப்பா பயங்கரமான வில்வித்தைக்காரராக இருக்கார் இவர் தான், இதுக்கு மேலே இவருக்கு மேலே யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லும்போது அங்கே யா ஏன் இல்லை அப்படின்னு சொல்லி, உன்னையோட நான் பயங்கரமாக பண்ணுவேன், நீ முன்னாடி தானே பண்ண, நான் பின்னாடியே விடுவேன்னு சொல்லிட்டு அந்தளவுக்கு வில்வித்தில் திறமையான அந்த கர்ணனும் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வரார். அப்போ அங்கே இருக்கிறவங்களாம் எப்படிப்பா ஒரு தேரோட்டி மகனை கொண்டு போய் இப்படி போட்டி போட வைக்க முடியும், ஒரு ராஜா இளவரசனாக இருந்தால் சரி, ஒரு தேரோட்டி மகனை எப்படி நான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி உடனே துரியோதனன் அந்த வில்வித்தைக்கு வந்து அவர் ஹெல்ப் பண்ணுறாரு. என்ன பண்ணுறாருன்னா தன்னுடைய அங்கதேசத்து நாட்டோடைய அரசர் கர்ணன் கிட்ட கொடுத்துட்றாரு. அதை வந்து பீஷ்மர் அப்படின்னு சொல்லக்கூடிய போட்டி போட்டு ஜெயிச்சிருப்பார். அப்படி அந்த ஜெயித்த நாட்டில் வந்து அரசு பண்ணுறதுக்கான ஒரு அரசர் இங்க நாட்டு அரசன் ஆக்கிடுறேன், அப்படி அரசன் ஆனதுக்கு பின்னாடி இவர் போட்டி போடலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு போட்டி போடுறாரு. அப்படி போட்டி போட்டால் பார்த்தீங்கன்னா பின்னாடியே வந்து அந்த மீனை வந்து உழுக்கா தட்டிடுறாரு. அவங்க சொல்கிற அந்த இதை புறாத்தையுமே பண்ணிடுறாரு. ஸோ அப்போ இருந்தே அவங்களுக்குள்ள ஒரு மோட்டிவேஷன் ஆகிப்போகுது. யாருக்கு? அர்ஜுனனுக்கும் கர்ணனுக்கும். இங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா யூசுப்புக்கும் அவரை கொல்ல முயற்சி பண்ணக்கூடிய அந்த மூத்த அண்ணனில் ஒரு அண்ணன் அவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே கொல்றதுக்கான ஒரு வேலையைத்தான் பார்க்குறாங்க. ஸோ அதுக்கு பின்னாடி அவர் அங்க தேசத்து அரசனாக ஆனதுக்கு பின்னாடி அந்த நாட்டுக்கு தேவையான அனைத்து வகையான செல்வங்களையுமே துரியோதனன் வந்து கொடுக்குறாரு. ஒரு நல்ல நட்பாக வந்து அவங்க ரெண்டு பேருமே இருக்காங்க. அதே மாதிரி இங்கே போத்திப்பாருன்னு சொல்லக்கூடிய அவருமே வந்து பார்த்திங்கன்னா யூசுப் நபி மேலே ரொம்ப மரியாதை, அளவு கடந்த மரியாதை வச்சுருக்காரு, நண்பராக தான் வச்சுருக்காரு. அது எந்த அளவுக்கு அப்படின்னு சொல்லும்போது இவங்க ரெண்டு பேர்த்துடைய கதையிலே ரெண்டு பேர்த்துடைய வரலாற்றுலேயுமே ஒரு சம்பவம் நடக்குது. அதில் முதல்ல யூசுப் நபியோட வரலாற்றில் இருக்கக்கூடிய சம்பவத்தை சொல்லிடுறேன். யூசுப் நபி என்ன பண்ணிடுவார் அப்படின்னு சொன்னால், போத்திப்பாருடைய மனைவி அந்த யூசுப் நபியை வந்து அடைவதற்கு முனைஞ்சிருவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அழகானவர் யூசுப் நபி. இந்த உலகத்திலே இப்போ ரெண்டே அழகை பிரித்தாங்கன்னா அதில் பாதி அழகு யூசுப் நபி. அந்த அளவுக்கு அழகாக படைத்த மிகவும் அழகிய நபி அப்படின்னு சொல்லக்கூடியவர் யூசுப் நபி தான். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவரை பார்க்குறவங்கெல்லாம் வந்து பிரம்மாண்டமாக பார்ப்பா, பிரமிப்பாக பார்ப்பாங்க. அந்தளவுக்கு வந்து கவர்ச்சிகரமான வசீகரமாக இருக்கக்கூடிய தோற்றத்தில் இருக்கக்கூடியவர் அவர். அதனால் அங்கே இருக்கக்கூடிய போத்திப்பாருடைய மனைவி அவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா யூசுப் நபி பார்த்து ஆசைப்பட்டுருவாங்க. ஸோ எப்படியாவது அவங்கள அடைஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் யூசுப் நபி அந்த வீட்டு வேலையெல்லாம் செய்யறதுக்கு வந்து பார்த்துக்கிட்டு இருப்பார். அதாவது அவர் வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு மரியாதையும் இதுவும் கொடுத்து வச்சிருக்கனால அந்த அளவுக்கு அவர் வீட்டுக்குள்ளெல்லாம் அந்த அரசவைக்குள்ளெல்லாம் விடுற அளவுக்கு அவர் வச்சுருந்துருக்கார் போத்திப்பார். இதே மாதிரி தான் துரியோதனன் இங்கே வச்சுருப்பார். அதில் என்ன ஆயிடுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த போத்திப்பாருடைய மனைவி வந்து யூசுப் நபி அடைவதற்காக அவங்கள கேட்குறாங்க, இந்த மாதிரி நீ எனக்கு வந்து இணங்கு இணங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் இறைவன் கொடுத்த அருளால் நான் அந்த மாதிரி தவறுகள்லாம் செய்ய மாட்டேன், அது வந்து தவறான விஷயம். அதுபோல் என்னுடைய போத்திப்பார்னு சொல்லக்கூடிய அந்த நண்பன் வந்து எனக்கு நிறைய விஷயங்கள் செஞ்சு கொடுத்துருக்காரு, நல்ல நண்பனாக இருக்கார், அவருக்கு நான் வந்து துரோகம் செய்ய மாட்டேன், அதே நேரத்தில் அல்லாவுக்கு நான் துரோகம் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்டருந்து விலகி போயிடுறாங்க. அதே மாதிரி இவங்களும் சரி ரொம்ப கன்வைஸ் பண்ணி பார்க்குறாங்க. அதனால் ஒரு கட்டத்தில் என்னன்னா ஓட ஆரம்பிச்சிடுறார் யூசுப் நபி. உடனே அவங்களும் சரி உன்னை நான் விட மாட்டேன்னு சொல்லி இவங்களும் பின்னாடியே துரத்தி போய் அவங்களுடைய பின்புறம் இருக்கக்கூடிய அந்த ஆடையை கிழிச்சிடுறாங்க. அப்படி ஆடையை கிழிக்கும்போது ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கணவர் வந்துடுறார் போத்திப்பார். உடனே மூணு பேருமே சாக்காகிறாங்க. அப்போ ஒரே அதிர்ச்சி ஆகுது, என்ன பண்ணுறதுனே தெரியாத அளவுக்கு ஒரு அதிர்ச்சி ஆயிடுது. அதுக்கு பின்னாடி அங்கே இருக்கிற மக்கள்லாம் கூடணுன்னு இது போன்ற ஒரு தவறு நடந்து போச்சு. உடனே அங்கே இருக்கிற அந்த போத்திப்பாருடைய மனைவி என்ன பண்ணிடுறாங்கன்னா இவங்க அப்படியே பிளேட்டை மாற்றிடுறாங்க. இந்த மாதிரி நான் தனியாக இருக்கிறம்போது இவருடைய ஆசைக்கு என்னை இணங்க சொல்கிறாரு, அதனால் இவருக்கு நீங்கள் சிறை தண்டனை கொடுங்க, அதை விட வேறு ஏதாவது பெரிய தண்டனை இருந்தால் கூட மரண தண்டனை கூட கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் அங்கே இருக்கிற அந்த போத்திப்பார் வந்து அமைதியாக இருக்கார். அப்போ அங்கே இருக்கக்கூடிய உறவினரில் ஒருத்தர் வந்து ஒரு சாட்சியம் சொல்கிறாங்க. என்னன்னு சொன்னால், போ போத்திபாருடைய மனைவி சொல்கிறது வந்து உண்மையாக இருந்துச்சுன்னா யூசுப் நபியோட சட்டையில் முன்புறம் தான் கிழிஞ்சிருக்கணும், ஆனால் அவங்க பின்புறம் கிழிஞ்சிருக்கு. ஆனால் அவங்க போத்திபாருடைய மனைவி பொய் சொல்கிறாங்க, அதனால தான் அது வந்து பின்புறம் கிழிஞ்சிருக்கு. இவங்க தான் அந்த யூசுப் நபி மேலே ஆசைப்பட்டிருக்காங்க. அந்த மன்னர் வந்து என்ன பண்ணிடுறாரு, யூசுப் நபியை திரும்பி பார்க்குறாரு. அப்போ யூசுப் நபியோட ஆடை பின்புறமாக கிழிக்கப்பட்டிருக்கு. அதை உணர்ந்து அவர் வந்து அவருடைய மனைவியை வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி நீ தான் தவறு செஞ்சுருக்க, நீ தவறு செய்யாமல் இது நடந்திருக்காது, அதனால் நீ வந்து இதுக்கான பாவ மன்னிப்பை தேடிக்க அப்படின்னு சொல்லி அந்த மனைவிகிட்ட சொல்கிறார். ஸோ இது வந்து யூசுப் நபி வரலாற்றில் நடந்திருக்க ஒரு விஷயம். இதே மாதிரி கர்ணனுடைய வரலாற்றுலையும் சரி, இந்த துரியோதனன் அவையில் வந்து பார்த்திங்கன்னா துரியோதனுடைய மனைவியும் கர்ணனும் ஒரு ஆட்டம் சதுரங்கம் மாதிரியாக இருக்கக்கூடிய ஒரு ஆட்டம் ஆடிக்கிட்டு இருப்பாங்க. ரெண்டு ஆட்டமே சுவாரஸ்யமாக போயிட்டுருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா கர்ணன் ஜெயிக்கக்கூடிய சுச்சுவேஷன் வந்துடுவார். ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய துரியோதனன் மனைவி வந்து தோக்கக்கூடிய சுச்சுவேஷனில் இருப்பாங்க. இருந்தாலும் போட்டி நடந்துக்கிட்டு இருக்கும். அப்போ ஆட்டத்தோட இறுதிக்கட்டம் வரும்போது திடீர்னு அங்கே துரியோதனன் வந்து என்ட்ரி ஆகிறாரு. அதை கவுனிச்ச போ அந்த துரியோதனுடைய மனைவி வந்து பார்த்திங்கன்னா பானுமதின்னு சொல்லக்கூடியவங்க எந்திரிச்சிட்றாங்க. ஆனால் இவங்க தோக்க தோக்குறத நினச்சி எந்திரிக்கிறாங்க, அதனால் விடக்கூடாதுடா அப்படின்னு சொல்லி எங்கே ஓட பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி அவங்க கையை பிடிக்கிறதுக்கு பதிலாக அந்த துரியோதனுடைய மனைவியோட இடுப்பில் கையை வச்சிட்றாரு. அப்போ இடுப்பில் இருக்கக்கூடிய அந்த மணி வந்து பார்த்திங்கன்னா முத்துக்கள்லாம் சிதறிடுது. அது சிதறும் போது அதுக்கப்புறம் தான் வந்து கர்ணனே வந்து துரியோதனை பார்க்குறாரு. ஐயோ இப்படி ஒரு தவறான வேலை செயலை செஞ்சுட்டோமே அப்படின்னு சொல்லி அப்பயுமே அந்த மூணு பேர், அதாவது இங்கே எப்படி அந்த மூணு பேர்த்துக்கும் சாக்கு ஆகுச்சோ அதே சாக்கு தான் இங்கேயுமேவும். ஸோ அந்த மூணு பேர்த்துக்குமே சாக்கு ஆகுது, ஐயோ நான் இப்படி ஒரு காரியத்தை செஞ்சுட்டேனே அப்படின்னு சொல்லி. அப்போ வந்து துரியோதனன் வந்து அதை வந்து சாதாரணமாக எடுத்துக்கிட்டு, எனக்கு வந்து தெரியும், என் நண்பனை பற்றி தெரியும், துரியோதன் வந்து கர்ணனை பற்றி நல்லா தெரியும், அப்படிப்பட்டவன் அவன் கிடையாது. அதனால் வந்து அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், உங்களுடைய ஆட்டம் நிற்க வேண்டாம், தொடரட்டும், நான் வந்து அந்த சிதறிய முத்துக்களை எடுக்கவா அல்லது கோர்க்கவான்னு கேட்குறாரு. ஏன் அப்படி சொல்கிறாருன்னா, அதை எடுத்து கோர்க்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு நிதானத்தில் இருக்கார். அவர் வந்து பதட்டப்படலை. இதை நினச்சி வந்து ஐயோ இவனை எப்படியாவது போட்டுறணும், நம்ம மனைவியோட இதுலேயே கையை வச்சிட்டேன் அப்படின்ற எந்த ஒரு எண்ணமும் இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு கர்ணன் மேலே வந்து அவர் ரொம்ப அதீதமான அன்பும் வைத்திருக்கிறாரு, அதே நேரம் நம்பிக்கையும் வைத்திருக்கிறாரு. அதையுமே சொல்லிட்டுனா ரெண்டு பேருமே வந்து கட்டி பிடிச்சிக்கிடுவாங்க. இங்கேயுமே சரி வந்து என் மனைவி இப்படி செஞ்சுட்டா, அதனால் வந்து நீ எதுவும் பெருசாக எடுத்துக்கிறாத யூசுப் அப்படின்னு சொல்லி அந்த போத்திப்பார் வந்து யூசுப் நபிகிட்ட வந்து சொல்கிறார். அதே மாதிரி தான் இங்கேயுமே வந்து துரியோதன் கர்ணன்கிட்ட, நீ வந்து அண்ணன் தங்கை போல் பழகிட்டுருக்கீங்க, தங்கையோடைய இடுப்பில் மடியில் கை வைப்பதுக்கு அண்ணனுக்கு என்ன கூச்சம், அது மாதிரி நீங்கள் இதெல்லாம் செய்ய மாட்டீங்க, எனக்கு நல்லாவே தெரியும், நீங்கள் பயப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லி அவரும் ஆறுதல் சொல்கிறார். இதில் என்ன ஒரு சின்ன மாறுதல் இருக்குது அப்படின்னு சொன்னால், இங்கே வந்து அவங்க ஆசைப்படுறது மாதிரி காமிக்கிறாங்க. இங்கே வந்து காட்சி அமைப்பில் அந்த மாதிரி இருந்தாலும் அண்ணன் தங்கை போல், ஏன்னா தமிழர்கள் எழுதும்போது அந்த பாரம்பரியம் மாறாமல் கலாச்சாரம் மாறாமல் ஒரு விஷயத்தை சொல்லணுன்றதுக்காக அதை கதை வடிவில் கொண்டு வரும்போது மாற்றிருக்காங்க கர்ணனுடைய கதையில். இங்கே அது மாதிரி மாற்றல, உண்மையை சொல்லியிருக்காங்க. இந்த யூசுப் நபியோட வரலாற்றில் இருக்கக்கூடியது குரானில் நீங்கள் பார்த்தீங்கன்னா யூசுப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூறாவே இருக்குது. அந்த சூறாவை நீங்கள் ஃபுல்லாக படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நான் சொன்ன விஷயங்கள் பூராமே அப்படியே கதை வடிவில் அப்படியே வந்து அந்த விஷயங்கள் அனைத்துமே குரானில் தெள்ள தெளிவாக போட்டிருக்கு. ஏன்னா ஸ்டோரியாக இருக்கக்கூடியது பொய்யாக ஆக்கப்படும் போது அதை மீண்டும் உண்மையாக்குவதற்காக இறைவன் வந்து வேலை செய்யும். அதனால தான் ஒவ்வொரு தடவையும் நபிமார்களை வந்து அனுப்பு. அப்படி அனுப்பின கடைசி நபி வந்து பார்த்தீங்கன்னா முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட அந்த குரானை வந்து அருளும்போது அதில் வந்து இந்த மாதிரியான வரலாற்றை வந்து தெள்ள தெளிவாக போட்டிருக்காங்க. அதிலே நம்ம தெரிஞ்சுக்கிற முடியுது உண்மையான கதை எது அப்படின்னு சொல்லி. இதே நேரத்தில் நம்ம கர்ணனை கொடை வள்ளல் அப்படின்னு சொல்லி நம்ம அவர்கிட்ட கேட்கக்கூடிய அனைத்தையுமே கொடுத்துருவாரு, அவர் செஞ்ச தான தர்மத்தவே கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி நம்மெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். இங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா கனவுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய ஒரு சக்தியை வந்து இறைவன் வந்து யூசுப் நபிக்கு கொடுத்துருந்தான். அப்படி அவர் அந்த துரியோ போத்திபாருடைய மனைவியோடைய செயல்னால சிறையில் இருக்கிறதா நல்லது, இவங்களுடைய பார்வையிலேருந்து கொஞ்சம் தள்ளி வைப்புன்னு சொல்லி போத்திபார் தான் அவர் சிறையில் கொண்டு போய் அடைச்சிடுவார். அப்படி சிறையில் இருக்கும்போது அங்கே ஒரு ரெண்டு பேர்த்த நீங்கள் பாதுகாக்கிறது மாதிரி சொல்லிடுவார். அங்கே ரெண்டு பேர் இருக்காங்க. இவங்க வந்து பார்வமன்ட்ட வேலை பார்த்தவங்க, ஒரு நகை ஒன்று திருந்தாலும் அவங்க உள்ளே இருக்காங்க, அவங்கள நீ வந்து பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உனக்கு பின்னாடி நல்ல வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு நான் பண் ஏதாவது பண்ணிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. இவருமே அவங்க பார்த்து அவங்களுக்கு உண்டான தேவையான ஹெல்ப்பெல்லாம் பண்ணுறாரு. அதே நேரத்தில் அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே கனவு வந்து தூங்க மாட்டாப்புல இருக்காங்க. அப்போ வந்து போத்திபார் சொல்கிறார், என்ன அவனை நான் பார்த்துக்கிற சொன்னால் அவங்க தூங்காமல் இருக்காங்களே அப்படின்னு சொல்லி. இல்லை எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு, இந்த மாதிரி அவங்க கனவுனால தூங்காமல் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ அந்த கனவு என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த கனவுக்கான விளக்கத்தை வந்து சொல்கிறாரு. அந்த கனவுல வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் மதுரசத்தை ஊற்றி கொடுக்கறதாகவும், இன்னொருத்தருக்கு வந்து பார்த்திங்கன்னா தலையில் வந்து அப்பம் இருக்கதா அதை கொத்தி திங்கக்கூடிய விஷயங்களாகவும் ரெண்டு கனவுகள் வருது. அப்போ அந்த ரெண்டு கனவுக்குமே விளக்கம் சொல்கிறாரு. ஒருத்தர் வந்து தன்னுடைய மன்னனுக்கு வந்து மது ரசத்தை ஊற்றி கொடுப்பாரு, அது மூணு நாளில் நடக்கும். இன்னொருத்தருக்கு வந்து அந்த கனவுல வந்து மூணு நாளில் வந்து உங்களுக்கு வந்து தண்டனை கொடுக்க போகிறாங்க, உங்கள் தலையில் இது மாதிரி தூக்கு தண்டனை கொடுத்து க சிலுவையில் ஏற்றிடுவாங்க, அதுக்கப்புறம் உங்கள் மண்டையில் வந்து பறவைகள் கொத்தும் அப்படின்னு சொல்லி அது சொன்னவொடனே கோவம் வந்து அடிச்சிடுறாரு. ஸோ அந்த இது வந்து அப்படியே நடந்துருது. நடந்தவொடனே அவங்க போய் மன்னன்கிட்ட சொல்லுங்கள், இது மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி யூசுப் நபி அந்த மன்னன்கிட்ட வந்து சொல்ல சொல்கிறார். ஆனால் அது மறந்துடுவாப்புல. அப்புறம் பின்னாடி ஃபாரோ மன்னனுக்கு இதே போன்ற கனவு ஒன்று. அப்படி அந்த கனவு வரும்போது அதுக்கான விளக்கத்தை வந்து யார் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிற சபையில் இருக்கக்கூடியவர்கிட்ட கேட்பாங்க. அப்போ வந்து அவர் யூசுப் நபி சொன்னது மாதிரி இங்கே மது ஊற்றி கொடுத்துட்ருப்பார் அந்த சிறையில் இருக்கக்கூடியவர் அந்த மன்னனுக்கு. அப்போ அவர் ஞாபகப்படுத்துவாப்பில், இந்த மாதிரி உனக்கு கனவுக்கு விளக்க சொன்னாரே, நீ அவரை சொல்லலாமே அப்படின்னு சொல்லி போத்திப்பார் தான் ஞாபகப்படுத்துவார். அப்போ அவருமே போயிட்டு இந்த மாதிரி விஷயம் சொன்னோடனே அவரை கூப்பிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறவனே இவரும் போயிட்டு அந்த விஷயத்த சொல்லிடுவார். இந்த மாதிரி அவர் என்ன கனவு கண்டிருப்பார்னா, ஏழு கொளுத்த பசுக்கள் ஏழு வறுமையான பசுக்களை வந்து சாப்பிடுது, அடித்து சாப்பிடுது அப்படின்னு சொல்லுவார். அதே மாதிரி ஏழு கதிர்கள் வந்து ஏழு கொளுத்த கதிர்கள் ஏழு காய்ந்த கதிர்களை அடித்து சாப்பிடுகின்றது அப்படின்னு சொல்லுவார். ஸோ அதற்கான விளக்கு அப்படின்னா, ஏழு வருஷம் பஞ்சம் வரப்போகுது, ஏழு வருஷம் வந்து நல்லாயிருக்கும், அந்த ஏழு வருஷம் நம்ம எல்லா தானியங்களையும் சேர்த்து வச்சுக்கிறணும், சேர்த்து வச்சுக்கிட்டு அதை பஞ்சம் வரும்போது எல்லாத்துக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அதற்கான ஒரு அரசனை நம்ம தேர்ந்தெடுக்கணும், அது ஒரு நல்ல ஐடியா, இதுதான் கனவுக்கான விளக்கம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ அதற்கான ஐடியா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்குறம்போது, யாராவது ஒருத்தர் இதை வேலையை செஞ்சால் தான் பண்ண முடியும், அதுக்கு ஒரு அரச அரசராக இருக்கணும் அவரும் அப்படின்னு சொல்லும்போது யூசுப் நபியவே அந்த அஜீஸ் மன்னன் வந்து அரசராக்கிறார். அதாவது இங்கே வந்து அம்பு விட்டு ஒரு சூத்திரன் எப்படி அம்பு விட முடியும் அப்படின்னு சொல்கிறதுனால ஒரு அரசனாக்கிடுறாங்க. அதாவது ஒரு கதையில் எப்படியா இருந்தாலும் ரெண்டு பேர்த்தையும் அரசனாக்கிறது தான் இங்கே கதையை. சொன்னது மாதிரி ரெண்டு இடத்துலையுமே அவருக்கு வந்து அரச பதவி கிடக்குது. யூசுப் நபிக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த தானியங்களை வணங்க வழங்கக்கூடிய அரச பதவி, இங்கேயே பார்த்திங்கன்னா அங்க தேசத்து அரச பதவி, ரெண்டு பேர்த்துக்குமே அரச பதவி கிடைக்குது. நான் சொல்கிறது மாதிரி அந்த போத்திப்பார் இங்கே துரியோதனா இருக்கார். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா போத்திப்பாருடைய மனைவி இங்கேயுமே பானுமதியாக இருக்காங்க. இங்கேயுமே வந்து அந்த ஆடை கிழிக்கப்படக்கூடிய ஒரு சம்பவம் நடக்கின்றது. அங்கேயுமே ஒரு ஆடை கிழிக்கப்படக்கூடிய சம்பவம் நடக்கின்றது. இங்கேயுமே அண்ணன் கொலை செய்வதற்கு முயற்சி செய்கின்றான். இங்கேயுமே அர்ஜுனன் கர்ணனை கொலை செய்வதற்கு முயற்சி செய்கின்றான். இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது இது ஒன்றா தெரியுதா இல்லை வேறு வேறையாக தெரியுதான்னு நீங்களே நல்லா சொல்லுங்கள். இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா அவர் கொடை வல்லன்னு சொல்கிறதுக்கு அவர் அரச பதவி கிடைச்சது பின்னாடி அந்த பஞ்சம் வரும்போது மக்களுக்கு பூரா தானியங்களை கேட்குறவங்களுக்கு பூரா பிரித்து கொடுக்கறதுனால தான் அங்கேயுமே அவர் வந்து கொடை வள்ளலாக பார்க்கப்படுகிறார் யூசுப் நபி. இங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த அங்க தேசத்துக்கு தேவையான எல்லா செல்வங்களை எல்லாம் கொடுத்துருவார். அப்படி அந்த செல்வங்களை கொடுத்து மக்களுக்கு நீ என்ன வேணாலும் நல்லது பண்ணு அப்படின்னு சொல்லி துரியோதனோட அந்த நட்பின் மூலமாக துரியோதன் கொடுத்துட்றாரு. அவருமே வந்து பார்த்திங்கன்னா கேட்குறவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாத அளவுக்கு கொடை வள்ளலாக அந்த கர்ணன் வந்து இருக்கின்றார். அதுக்கப்புறம் அவங்க தம்பிமார்கள் அனைவருமே வந்துடுறாங்க. என்னென்னா பஞ்சம் அவங்க ஊர்லேயும் ஏற்பட்டுருது. இவர் கிணத்துக்குள்ளே தூக்கி போட்டாங்க இல்லையா, அந்த ப அந்த தம்பிமார்கள் பூராமே அண்ணன்மார்கள் பூராமே வந்துடுறாங்க. அப்படி வரும்போது எங்கள் கொஞ்சம் வெள்ளி காசை வச்சுக்கிட்டு அந்த எகிப்தில் இருக்கக்கூடிய அந்த அரசர் வந்து ஒருத்தர் நியமிச்சிருக்காங்களாம். அவர் எல்லாத்துக்கும் இந்த மாதிரி தானியங்கள் நம்ம கால்நடைகளுக்கெல்லாம் தீவனங்கள் எல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி எல்லோரும் வண்டியை கட்டிக்கிட்டு அந்த பத்து பேருமே கிளம்பி போகிறாங்க. அங்கே போனால் உடனே யூசுப் நபிக்கு வந்து தெரிஞ்சு போயிடுது, வந்திருக்கிறது வந்து தன்னுடைய அண்ணன்மார்கள் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு போகுது. அவங்கள மட்டும் தனியாக கூப்பிட்றாங்க. அப்போ இவர் அரசராக இருக்கார். அவங்க முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா மண்டி போட்டு உக்காந்துருக்காங்க. நம்ம இங்கே யூசுப் நபியுடைய ட்ரெஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா அந்த எகிப்து நாட்டுடைய ட்ரெஸ்ஸாக இருக்கிறதுனால இவங்களுக்கு யாருக்குமே அடையாளம் தெரில, இவர் தான் வந்து யூசுப் நபி அப்படின்னு சொல்லி அவர் அரசராக இருக்கார். அவங்க மண்டி போட்டு உக்காந்துருக்காங்க. ஸோ இதே விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா அர்ஜுனன் தம்பிமார் இருக்கட்டும் சரி, கர்ணன் தான் அண்ணன்னு தெரியாது. ஆனால் கர்ணனுக்கு வந்து பார்த்திங்கன்னா குந்தித்தியோட மகன்கள் அனைவரும் தன்னுடைய சகோதரர்கள் அப்படின்னு தெரியும். இங்கேயும் அதே காட்சி அமைப்பு தான். இதை வந்து நீங்கள் யோசேப்பு அப்படின்னு சொல்லி ஒரு தமிழ் யூடியூப்லேயே படம் இருக்குது, அந்த படத்தை பார்த்தாலே தெரிஞ்சிடும். அந்த அண்ணன் வந்து எல்லா இவருக்கு தெரியும் யூசுப் நபிக்கு, அந்த உட்காந்து சகோதரர்களுக்கு பூராமே யூசுப் தான் தம்பி, நம்ம தம்பி அப்படின்னு தெரியாமல் அந்த தானியங்கள் கேட்டுட்ருப்பாங்க. ஸோ இவருமே தானியத்தை கொடுத்து விட்டுட்ருப்பார். சம்பவத்தை ஞாபகப்படுத்துறதுக்காண்டி இவங்களை பூராத்தையும் அனுப்பிச்சி விடுவார். அனுப்பிச்சி விட்டா இதில் ஒருத்தர் வந்து நீங்கள் பூரா நீங்கள் வேவு பார்க்க வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி குற்றவாளிகளாக இருக்கீங்க, உங்களுக்கு தேவையானதை நான் அனுப்பிச்சி கொடுத்துட்றேன், மொத்தம் உங்கள் கு குடும்பத்தில் எத்தனை பேர் அப்படின்னு சொல்கிறம்போது நாங்கள் மொத்தம் பதினோரு பேர். அப்போ ஒரு சகோதரன் மட்டும் அங்கே இருக்கேன், பத்து பேர் நீங்கள் வந்து என்னை வேவு பார்க்குறீங்களா, அவங்க குற்றம் குற்றம் தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த அதாவது அந்த பதினோரு பேரில் வந்து ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்துன்றதுக்காக நேராக போயிட்டு நீங்கள் அவரை கூப்பிட்டு வந்துருங்க, என்னை வேவு பார்க்குறது தான் நீங்கள் இப்படி பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொன்னோடனே சரின்ட்டு இவங்க போய் அப்பாட்ட கேட்குறாங்க. அதெல்லாம் முடியாதுப்பா, எப்படி ஏற்கனவே நீங்கள் யூசுப்பை கூப்பிட்டு போயிட்டு நீங்கள் இந்த மாதிரி பண்ணிட்டீங்க, இன்னும் இதுக்கு மேலே நான் என்னுடைய ரெண்டாவது பையனை நான் இழக்க விரும்பலை அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொல்லிடுவார். இருந்தாலும் அவங்க அடம்பிடிச்சு இந்த மாதிரி நம்ம தம்பி அங்கே இன்னொருத்தர் இருக்கான், அவங்கள சிறையை பிடிச்சி வச்சுருக்காங்க, அவனை கூட்டு போனாதான் படுவாங்க அப்படின்னு சொல்லி இப்போ நேராக கூட்டு போயிடுறாங்க. கூட்டு போனே அதுக்கப்புறம் அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த தம்பியை பெஞ்சமினை வந்து பார்க்குறாரு. அவருக்குமே வந்து அடையாளம் தெரியல. அப்போ எல்லாருக்குமே அவங்க தேவையான உபசரி பண்ணுறாங்க. அது ஆல்ரெடி பிடிச்சி வச்சுருந்தாங்க இல்லையா, அவர் வந்து ரொம்ப உணவு உணவுலாம் கொடுத்து நல்லா உபசரி பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா அவர் வந்து த சகோதரன் இல்லையா, யூசுப் நபியோட சகோதரன் இல்லையா, அதனால் வந்து நிறைய பழங்கள் உணவுகள்லாம் கொடுத்து நல்லா சந்தோஷமாக வச்சுருக்காங்க. இவங்களையும் கூப்பிட்டு வந்து சந்தோஷமாக வச்சுக்கிட்டு அவங்களுக்கு தேவையான தானியங்களை மீண்டும் கொடுத்து அனுப்புகிறாங்க. அப்போ வந்து பெஞ்சமினுடைய, அதாவது அந்த சகோதரன் கர்ணனுடைய சகோதரனுடைய பையில் மட்டும் ஒரு குவளையை வச்சு விட்டுருவார், தங்க குவளையை. அப்போ இந்த மாதிரி திருவி இருக்கீங்க யாரோ ஒருத்தர் அப்படின்னு சொன்னே வந்து செக் பண்ணி பார்க்கும்போது பெஞ்சமினுடைய அந்த இதில் மட்டும் இருக்கும். அப்போ நீ திருடிருக்கியா, உன்னை நான் விட முடியாது, மற்றவங்களாம் போங்க அப்படின்னு சொன்னேன். அந்த பத்து பேர் என்ன பண்ணிடுவாங்க, ஐயோ எங்கள் அப்பா ஏற்கனவே நாங்கள் ஒருத்தர் இப்படி பண்ணதில் ரொம்ப எங்கள் மேலே கோவமாக இருக்கார், அது போக நாங்கள் பெஞ்சமின் இல்லாமல் நாங்கள் எங்கள் அப்பாட்ட போய் எதுவுமே சொல்ல முடியாது அரசே, நீங்கள் கண்டிப்பாக எனக்கு வந்து நீங்கள் பெஞ்சமினை அனுப்பிச்சி ஆகணும், அவனுக்கு பதிலாக நீங்கள் என்னைய கூட நீங்கள் வச்சுக்குங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிற போது இல்லை இல்லை அதெல்லாம் முடியாது, அப்படின்னு சொல்லும்போது அப்போ இவங்களே வந்து சண்டைக்கு போய் ஆரம்பிச்சிடுறாங்க. அங்கே இருக்க ஆளுகிட்ட சண்டைக்கு போயிடுறாங்க. இப்போ என் தம்பியை விடலாட்டி நான் வந்து இங்கே சண்டை போடுவேன் அப்படின்னு சொன்னோடனே அப்போ தான் ஞாபகப்படுத்துகிறாரு, நீங்கள் இதுக்கு முன்னாடி ஒரு தம்பின்னு சொன்னீங்களே, அந்த தம்பி என்ன பண்ணீங்க அப்படின்னு சொன்னோடனே இவங்களுக்கு அப்போ தான் ஸ்ட்ரைக் ஆகுது. என்ன இவ்வளோ விஷயத்த சொல்கிறாரு, நம்மளுக்கு இந்த மாதிரி சாப்பாடெலாம் போட்டு இது பண்ணுறாரு, நம்மளுக்கு மட்டும் தனி உபசரிப்பு பண்ணார், அப்போ இவர் யார் அப்படின்னு பார்க்குறம்போது, ஓ நீங்கள் தான் யூசுப்பா, அப்போ தான் தெரியுது சகோதரன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கர்ணனுடைய விஷயத்துலையுமே சரி, இவர் வந்து அடிபட்டு ரத்த வெள்ளத்தில் மேய்ந்து கிடக்கிறம்போது குந்தி தேவி போய் மடியில் வச்சு அவங்கள மகனே அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டு இருப்பாங்க. என்ன மகனேன்னு சொல்லி அழுதுகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அப்போ தான் வந்து அங்கே இருக்கிற அந்த பாண்டவர்களுக்கு வந்து கர்ணன் தான் தன்னுடைய சகோதரன் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுவாங்க. இங்கேயுமே அவங்க அப்படி தான் ஃபீல் பண்ணுவாங்க. அதுக்கு பின்னாடி அவங்க அப்பா யாக்கூப் நபியை வந்து யூசுப் நபி போய் வர சொல்லி பார்வை வந்து மங்கலாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்னுடைய ஆடை, இந்த ஆடையை கொண்டு போய் அவர் மேலே போர்த்துங்க, இறைவனோட அருளால் அவருக்கு பார்வை தெரியும் அப்படின்னு சொன்னோடனே இவங்களும் அந்த ப ட்ரெஸ்ஸை கொண்டு போகிறாங்க. அந்த ட்ரெஸ்ஸோடைய வாடையை வச்சு இது யூசுப் நபியோடைய ட்ரெஸ்ஸு தான் அப்படின்றத அவர் வந்து தெரிஞ்சு போகுது. அதே மாதிரி அந்த பதினோரு பேருமே சரி, அவங்க அப்பாவும் சரி, யூசுப் நபி பார்க்கறதுக்காக அங்கே போகிறாங்க. அங்கே வந்து யூசுப் நபி வந்து தன்னுடைய அரசனான அந்த ஃபாரோ மன்னன் கூட நின்று அவங்கள பூராத்தையும் வரவேற்கிறாரு. வரவேற்று அதுக்கு பின்னாடி அங்கே இருக்கக்கூடிய அந்த அரசவையில் வந்து பார்த்து அவர் ஆரம்பத்தில் ஒரு கனவு கண்டிருப்பார். அந்த கனவு நினைவாகிறது மாதிரி பதினோரு பேரும் பதினோரு நட்சத்திரங்கள், சந்திரன், சூரியன் எல்லாம் வணங்குறது மாதிரி எனக்கு வந்து கனவு வந்துச்சு அப்படின்னு சொல்லி அவங்க அப்பாட்ட சொல்லுவார். அந்த கனவை வந்து நீ யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி இதெல்லாம் குர்ஆன்லேயே நீங்கள் படித்து தெரிஞ்சுக்க. இந்த விஷயம் வந்து கடைசி அவருடைய கனவு அவருக்கான கனவுமே நிறை. இது வந்து யூசுப் நபியோடைய வரலாற்றில் இருக்குது. இங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சொன்ன விஷயம் மாதிரியேவும் இங்கேயுமே வந்து முதல்ல அண்ணன்னு தெரியாது, தம்பின்னு தெரியாது. ஆனால் இவருக்கு தெரியும், பின்னாடி தெரிய வரும். இங்கேயும் அதே கான்செப்டில் தான் வந்து யூசுப் நபியுடைய வரலாற்றுலையும் சரி, கர்ணனுடைய வரலாற்றுலையும் சரி, ரெண்டுலேயுமே ஒரே மாதிரியான கான்செப்ட் தான் நடந்திருக்கு. ஸோ இதுவே யூசுப் நபி கர்ணன் ஒருத்தர் தான் அப்படின்றத நம்ம தெள்ள தெளிவாக சொல்ல முடியுது.